ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. இன்று புனித செபாஸ்தியான், புனித ஃபபியான் திருவிழாவை கொண்டாடுகிறோம். இரண்டாம் மூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த இந்த புனிதர் புனித செபாஸ்தியான் கடவுளினுடைய சிறப்புமிக்க புனிதராய் இன்றும் வலம் வருகிறார். கொள்ளை நோய்களுக்கும் பல்வேறு தொற்று நோய்களுக்கும் பாதுகாவலராய் இருக்கின்ற புனித செபஸ்தியார் தன்னுடைய பரிந்துரையினால் இன்றும் மக்களை காத்து வருகிறார். டயக்ளீஷியன் என்ற அரசனின் படைத்தளபதியாய் இருந்த இந்த புனித செபஸ்தியார் இயேசுவை பெற்றுக்கொண்டதனால் பல்வேறு கொடுமைகளை அனுபவிக்கிறார். அவரை தடியால் அடித்து துரத்தி விடுகிறார்கள். குற்றுயிரும் கொலையுயிருமாய் அவரை போட்டுவிட்டு செல்கிறார்கள். மீண்டுமாக கடவுளின் வார்த்தை அறிவிக்கிறார். அரசன் அவரை கூப்பிட்டு, உனக்கு நான் அரசருக்குரிய மணிமுடியை தருகிறேன், நீ கிறிஸ்துவத்தை மறந்துவிட்டு வா என்று சொன்னபோது, கடவுள் கொடுக்கின்ற மணிமுடி நீர் கொடுக்கின்ற மணிமுடியை மணிமகுடத்தை விட உயர்ந்தது என்று சொன்னார். எனவே அவரை பிடித்து கொடிய மரத்தில் கட்டி அம்பால் எய்து அவரை கொல்கிறார்கள். வரலாறு சொல்லுகிறது, இந்த அரசர் அவர் இறந்த பிறகு தொழுநோய் உற்றதாகவும் தொழுநோயிலிருந்து விடுதலை பெறுவதற்கு அரச மாளிகையிலிருந்து முழந்தால் படியிட்டு நடந்து சென்றதாகவும் செபஸ்தியாருடைய கல்லறைக்கு சென்றதனால் அங்கே அவருடைய தொழுநோய் குணமானதாகவும் வரலாறு பேசுகிறது. அன்று முதல் புனித செபஸ்தியார் தொற்று நோய்கள் எல்லாவற்றுக்கும் அவற்றிலிருந்து விடுபட சிறப்பு பரிந்துரையாளராய் நம்மிடையே வலம் வந்து கொண்டிருக்கிறார். இன்று நமக்காக ஜெபிக்கிறார், நம்மோடு பயணம் செய்கிறார். இந்த புனிதருடைய அற்புதமான நாளிலே எல்லா மக்களுக்காகவும் சிறப்பாக ஜெபிப்போம். தொற்று நோயிலிருந்து மனிதன் விடுபட ஜெபிப்போம். புனித செபஸ்தியார் நம்மை காக்கும்படி ஜெபிப்போம். இன்றைய இறைவாக்கு, ஆண்டவரின் இறைவாக்கு, சீடர்கள் வயல்வெளியே வருகின்ற போது அங்கே கதிர்களை கொய்து தின்ன அது ஓய்வு நாளை மீறிய செயலாக குற்றம் சாட்டப்படுகிறார்கள். ஓய்வு நாள் மனிதருக்காக உருவாக்கப்பட்டது. மனிதர்கள் ஓய்வு நாளுக்காக உருவாக்கப்படவில்லை. திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாதப்பர் இதை பற்றி சொல்லுகின்ற போது, ஓய்வு நாள் என்பது கடவுளில் அமைதியை காணுகின்ற இடம். கடவுளில் நாம் அமர்ந்திருக்கின்ற அந்த ஓய்வு நிலை, அதை வழிபாடு என்று சொல்கிறார். அந்த நிலை இல்லை என்றால் பல்வேறு வியாபாரத்திற்கும் வாழ்க்கை முழுவதும் வேலைக்காகவுமே நாம் அடிமைகளாய் மாறிவிடுவோம் என்று சொல்கிறார். வேலைக்கான அடிமைகளாய் இல்லாமல் கடவுளின் அடிமைகளாய் வாழ வேண்டும் என்று நம்மை அழைக்கிறார். எனவே ஆண்டவரோடு ஓய்வெடுப்பது, ஆண்டவரோடு அமர்ந்திருப்பது, அவருடைய பிரசன்னத்தை நாடுவது என்பது மிக அவசியம். நம்முடைய சகோதர சகோதரிகளை அன்பு செய்வதும் பிறரன்பு சேவைகளை செய்வதும் அவசியம். கடவுள் அன்பும் பிறர் அன்பும் ஒன்றாக இணைகின்ற போது அங்கே அதிசயமும் அற்புதமும் நடைபெறுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த அன்பை பெற்றுக்கொண்டு புனித செபஸ்தியாரைப் போல கடவுளின் இரக்கமிக்க மனிதர்களாய் நாமும் வாழ்வோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களுக்கு நீர் கொடுத்த கொடைகளுக்கு நன்றி, வல்லமைக்கு நன்றி ஆண்டவரே. உம்மோடு அமர்ந்து விருந்துண்ணுவதும் உம் பாதத்தருகில் அமர்ந்து உம் முகத்தை பார்த்து கொண்டே இருப்பதும் சந்தோஷமான அனுபவம் ஆண்டவரே. அந்த சந்தோஷத்தை தொடர்ந்து எங்களுக்கு தாரும். அந்த நாளை எங்களுக்கு தொடர்ந்து தாரும். அந்த நாழிகையை நாங்கள் கொண்டாட எங்களுக்கு வரம் தாரும் ஆண்டவரே. உம்மோடு இருக்கின்ற அந்த அனுபவத்தை நாங்கள் உடல் முழுவதும் அனுபவித்து பிறருக்கு சொல்ல வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.